தமிழக அரசியல் தலைவர்களான முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், திமுக தலைவர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், how it is going to be அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். சிம்ம ராசி மக நட்சத்திரம் மிதுன லக்னத்துல பிறந்த இவங்க ஜாதகத்துல வர்ற குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துல வந்தாலும் குரு பகவான் இவங்க பிறந்த போது 7ஆம் இடத்துல வக்ரத்துல இருந்ததால அரசியல்ல தனக்கு எதிரான சதியாட்டங்களை முறியடிக்க இவர் ரொம்ப போராட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தன் சுய பலம் மட்டும் இல்லாமல் தன் கூட்டணிக்காரர்களின் உதவி இந்த நேரத்துல இவருக்கு கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஆகையினால தமிழக மக்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டுமானா ஆளும் மத்திய அரசின் உதவியுடன் தமிழகத்தை வளமான மாநிலமாக உருவாக்க இந்த குரு பெயர்ச்சி இவருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசியல்ல கூட்டு சேர்ந்தால் இவரின் பலம் இன்னும் கூடும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. வழக்குல இருந்து முழுமையா விடை பெறுவார், விடுதலை பெறுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குரு பெயர்ச்சியில இவங்களை காட்டிலும் இவங்களால தமிழக மக்களுக்கே அதிக நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Oh my God, it is நமக்கு சந்தோஷம். சூப்பர். கருணாநிதி திமுக தலைவர் அவர்களுக்கு எப்படி இருக்கு? ரிஷப ராசி கடக லக்னம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த இவரோட ஜாதகப்படி வரும் குரு பெயர்ச்சி அரசியல்ல ஆதாய பலன்கள் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புத்திர கிரகமாகிய குரு பகவான் ரிஷப ராசியை சேர்ந்த இவருக்கு புத்திரஸ்தானமாகிய 5ல வருகிறாரு. இதனால வரும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தல்களை கூட்டணி கட்சிகளோட இணைந்து புதிய வியூகத்தை அமைச்சு செயல் புரிஞ்சாங்க அப்படின்னா அதிக இடங்களில் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயா, புத்திர கிரகமாகிய குரு பகவான் ரிஷபராசியில வருவதால கருணாநிதி அவர்களுக்கு நல்லதே நடக்கும், உழைப்பால் உயரும் தருணம் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர். தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு என்னன்னா, துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் கும்ப லக்னத்துல பிறந்தவருக்கு இந்த குரு பெயர்ச்சி சுமாரா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இவருக்கு பிறக்கும் போது குரு ஜாதகத்துல மறைந்து இருந்ததால நல்லவர்களின் ஆலோசனையை இவர் வந்து தட்டாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செயல்படுத்தும் பட்சத்துல இவருடைய கட்சியான தேமுதிகவிற்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலில் இவர் வந்து கட்சி தனித்து போட்டியிடுவது இவருக்கும் இவர் கட்சிக்கும் நன்மையையே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தனித்துவ முடிவு பின்வரும் காலங்களில் நிச்சயம் நன்மையை ஏற்படுத்தும். அயராது அதிகம் உழைச்சாலும் இந்த குரு பெயர்ச்சி சிறிதளவு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க திரு விஜயகாந்த் அவர்களுக்கு. பிரதமர் மோடி அவர்கள் விருச்சக ராசி அனுஷ நட்சத்திரம் விருச்சக லக்னத்தில் பிறந்த இவர் ஜாதகப்படி இந்த குரு பெயர்ச்சி 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் வருவதால இந்திய மக்களுக்கு அடுத்த 12 ஆண்டு காலம் நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 12 இயர்ஸ். இந்திய அரசியலில் வரும் குரு பெயர்ச்சி பெரும் திருப்பு முனையாக இருக்கும். இவரால் வருங்கால சந்ததியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிக அளவு நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்திய திருநாடு உலக அளவுல அதிக அளவுல சாதனைகளை செய்யணும் வேற சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா ஐநா சபையில இந்தியாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுல வரும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி புதிய தெம்புடன் மீண்டும் களம் கண்டு முன்னேற்ற பாதையில செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குரு பெயர்ச்சி மொத்தத்தில் இவருக்கு வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடைசியா சோனியா காந்தி காங்கிரஸ் தலைவர் அவர்கள் ரிஷபராசி மிருக சீரிச நட்சத்திரம் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வரும் குரு பெயர்ச்சி 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் வர்றாராமா. அதனால இவர் ஜாதகத்தில் புத்திர கிரகமாகிய குரு வலுவா இருக்கிறதுனால ராகுல் காந்தியை முன்னிறுத்தி உள்ளாட்சி மற்றும் நகராட்சி தேர்தலில் களமிறங்கினா தேர்தல் கூட்டணி கட்சிகளோட சுமூகமான நிலையில ஏற்படுத்த முயலலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால வருங்காலத்தில் ராகுல் காந்தி பிரதமராகவும் இந்தியாவுக்கு குரு பெயர்ச்சி செயல்பாடு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. கடினமான உழைப்பு இருந்தாலும் அதிக நன்மை தராது, அதனால புதிய பாதையில பயணிக்கும் தருணம் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம குரு பெயர்ச்சி அப்படின்றீங்களா? இவங்களுக்கு நல்லா இருந்தால் நமக்கும் நல்லா தான் இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிளிச் அப்படின்னு சொல்லிட்டு newsglitz பேஜை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க உங்க ஒர்க்கை. உங்கள் குரு பெயர்ச்சி பலன்களுக்கு எங்களின் வாழ்த்துக்கள்.
வணக்கம், என் பேர் ஸ்வேதா சுரேஷ். 18 மணி நேரம் கண்டினியூஸாக விசிலில் பாடி Asia book of records, India book of records and Tamil Nadu book of records, இந்த 3 ரெக்கார்ட்ஸ்லேயுமே நான் இடம் பெற்றிருக்கேன்.